அடுத்து முகமது நியாஸ் இலங்கை அவர் என்ன கேட்குறாரு கேட்டால் ஃபில் இஸ்லாமி லிமல்லா சலாத்தலஹு தொழாதவருக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் இல்லை என்று பஸார் என்ற நூலில் வரக்கூடிய இந்த ஹதீஸ் சரிதானா இந்த ஹதீஸை ஆதாரமாக கொண்டு ஐவேளை தொழாதவனுக்கு சொத்துரிமை கிடையாது என்றும் ஐவேளை தொழாதவனை முஸ்லீம்கள் அடக்கம் பண்ணக்கூடிய மையவாடியில் அடக்கம் பண்ணுவது கூடாது என்றும் சில இமாம்கள் சொன்ன தீர்ப்புகளும் சரிதானா இத்தகைய அவர்களுக்கு ஜனாசா கூடாது அவர்களை திருமணம் செய்யக்கூடாது அவர்கள் அறுத்ததை சாப்பிடக்கூடாது இறை நிராகரிப்பாளர்களுக்கு என்ன சட்டமோ அது இவர்களுக்கும் பொருந்தும் என்று சவுதியின் அறிஞர் அப்துல்லா பின் பாஸ் என்னும் அறிஞர் தீர்ப்பளித்துள்ளார் இதெல்லாம் சரியா கேட்குறாங்க இதில் என்னன்னு கேட்டால் ஒரு ஹதீஸை வச்சு கேட்குறாங்க யார் வந்து தொழுகை இல்லையோ அவருக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் இல்லை என்கிற ஒரு ஹதீஸை வச்சு இது சரியானு முதல் கேட்குறாங்க இந்த ஹதீஸ் வந்து சரியில்லை ஃபஸ்ட்டு இந்த ஹதீஸ் வந்து யார் தொழுகை இல்லையோ அவருக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் இல்லைன்ற பஜாரில் வருது இல்லையா அந்த ஹதீஸில் வந்து அப்துல்லாஹிபின் சாயீத் என்கிற ஒரு அறிவிப்பாளர் வந்து அவங்க வாப்பா வழியாக அறிவிக்கிறார் அவங்க வாப்பா வந்து அபு வழியாக அறிவிக்கிறார் இந்த அப்துல்லாஹிபின் சாயித் என்பவர் வந்து கத அஜிமவு அலா லோஃபிகி இவரை பலவீனமானவர் என்று ஏக மனதான முடிவெடுத்திருக்கிறார்கள் சில ஆட்கள் விஷயத்தில் ரெண்டு கருத்தாக சொல்லுவாங்க நம்ம அனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வருவோம் இவருக்கு எப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு அறிஞருமே இவர் பார்த்து பலவீனம் வாங்க அவ்வளோ ஃபேமஸான ஆளு பா பலவீனத்தில் கத அஜிமவு அலா லோஃபிகி இவர் பலவீனமான ஆள் என்று எல்லாரும் முடிவெடுத்துட்டாங்க ஆமத்து மாருவிஹி ஹயூர் மஹபூலின் இவர் அறிவிக்கிற அநேகமான விஷயங்கள் வந்து அது பாதுகாக்கப்பட்ட ஹதீஸ் கிடையாது இப்படியான விமர்சனத்துக்கு உள்ள ஒரு ஆளாக இருக்கிறாருனால இந்த ஹதீஸை வைத்து இப்படியான சட்டங்கள் சொல்வார்களே ஆனால் இந்த ஹதிசை சரியில்லை அதனால் அந்த அந்த வாதம் அடிபட்டு போயிடும் ஆனாலும் வேறு ஆதாரங்கள் இருக்கிறது அந்த ஆதாரங்களை வைத்து இப்படி வாதம் பண்ணுறாங்க இதை வச்சு அவங்க வாதம் பண்ணுறாங்க எனக்கு தெரியலை வேறு சில ஆதாரங்களை வைத்து இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க எந்த மாதிரி சொல்கிறாங்க முதல் அந்த ஆதாரங்களாக பாருங்கள் இது பலவீனமான அதிசாக இருந்தாலும் முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது இன்ன பைனர் ரஜுலி ஓ பைனர் ஷிறுக்கு ஒரு குஃபுரி தற்குசலா ஒரு மனிதனுக்கும் சிறுக்குக்கும் குஃபுருக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் என்னவென்று கேட்டால் தொழுகையை விடுவது தான் ஒரு மனுஷன் முஸ்லீமாக இருந்தால் தொழுவான் தொழுவாட்டி முஸ்லீம் இல்லை இதுதான் வித்தியாசம் அவன் முஷிரிக்காக இருப்பான் இல்லை காபீராக இருப்பான் சிறுக்கு குஃபுரில் இருப்பானே தவிர முஸ்லீமாக இருக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு ஹதீஸு முஸ்லீமில் இது இது அறிவிப்பாளர் சரியாக இருக்குது அவர் சுட்டி காட்டின ஹதீஸ் வந்து அறிவிப்பாளர் சரியில்லை ஆனால் அந்த கருத்தில் ஹதீஸ் இருக்கான்னா இருக்குது எப்படி இருக்குது ஒரு முஸ்லீமுக்கும் முஸ்லீம் அல்லாத வித்தியாசமே என்னது தொழுகை தான் இந்த ஹதீஸ் படி பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதெல்லாம் அதை வரும் என்ன வரும் முஸ்லீம் இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா அவனுக்கு தனசை துளிக்கக்கூடாது பொண்ணு கொடுக்கக்கூடாது பொண்ணு எடுக்கக்கூடாது நம்ம கப்ட் சந்தால் அடக்கம் செய்யக்கூடாது என்னென்னவெல்லாம் வருதோ அது எல்லாமே அந்த இதில் என்ன செய்யி வரும் அந்த அந்த வாத பிரகாரம் வரும் அடுத்ததை சாப்பிடக்கூடாது ஏன்னா அது முஸ்லீம் மீதாக இது தொழுகை இல்லாதவனுக்கு இந்த மாதிரியான விஷயம்லாம் வருது அப்படிங்கிறது அது இதுலாம் அதே மாதிரி வந்து முன்னு செய்வளோ என்ன வருதுன்னு கேட்டால் அல் அகதுள்ளதி பைனனா பைனஹும் அசலா நமக்கும் அவர்களுக்கும் மத்தியில் உள்ள வேறுபாடு என்னென்னு கேட்டால் தொழுகை தான் பொமன் தரக்காக பக்கத்துக்கு அப்புறம் யார் விட்டானோ ஆயிடுவான் யார் தொழுகை விட்டானோ அவன் காஃபீர் ஆகி விட்டான் இப்படிலாம் ஹதீஸ் இருக்குது இந்த ஹதீஸை வைத்து கொண்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இது தெளிவாக தானே இருக்குது தொழுகை விடுதல் தான் மூமினுக்கும் காஃபிருக்கும் உள்ள வித்தியாசம் நமக்கு அவங்களுக்கு மத்தியில் உள்ள வித்தியாசம் விட்டால் காஃபீர் இந்த மாதிரியான வாசகங்களை வைத்து என்ன என்ன கருத்துக்கு வரலாம் அவங்க சொன்ன மாதிரி கருத்துக்கு வரலாம் இந்த அப்துல்லாவின் பா சொன்னாருங்கிறாங்கல்ல அந்த கருத்துக்கு வரலாம் ஆனால் இந்த இதுக்கு மாற்றமான ஒரு ஆதாரங்கள் எதுவும் இல்லைன்னா இப்படி எடுத்துக்கலாம் இதுக்கு மாற்றமான ஆதாரங்கள் நிறைய இருக்கிறது இதில் காஃபின்னு சொல்லியாச்சில் காஃபின்னா என்ன அர்த்தம் நிரந்தர நரகத்துக்கு போயிடும் அர்த்தம் முஷ்ரிக்கு நான் என்ன அர்த்தம் நிரந்தர நரகத்துக்கு போயிடும்னு அர்த்தம் ஆனால் இந்த ஹதீஸ் அப்படி வச்சுக்கிறேங்க இதுக்கு மாற்றமாக ஒரு ஹதீஸ் இருக்குல்ல அதுகளையும் வைத்துட்டு அப்போ ரெண்டுக்கும் இணக்கமான ஒரு கருத்துக்கு வரணும் இதையும் தள்ளிடக்கூடாது இதுவும் சரியான ஹதீஸ் அதே நேரத்தில் வந்து இந்த கரு இந்த இந்த ஹதீஸின் கருத்தை மறுக்கக்கூடிய வெளிப்படையாக பார்த்தான் இந்த ஹதீஸின் கருத்தை மறுக்கக்கூடிய ஹதீஸ்களும் இருக்கின்றன உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இது புகாரில் ஐயாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழாவது ஹதீஸ் அதில் என்ன வருதுன்னு கேட்டால் மாமின் அப்தின் கால லாயிலாக இல்லல்லா எந்த ஒரு அடியான் லாயிலாக இல்லல்லா என்று சொல்லிவிட்டு சும்மா மாத்தாரா தாளிக்க அந்த நிலையில் அவன் மரணித்து விட்டானே ஆனால் இல்லா தஹரல் ஜன்னா அவன் சொர்க்கத்திற்கு செல்லாமல் இருக்க மாட்டான் அப்படின்ற சொல்ல சொல்கிறாங்க அப்போ அபூதர் அந்த சகாபி தான் கேள்வி கேட்குறாரு என்ன கேட்குறாருன்னா குல்து ஒ இன்சனா ஒ இன்சரக்க அப்போ அவன் விபச்சாரம் செய்தாலும் திருடினாலுமா அதான் லாயிலா இல்லா சொன்னால் சொர்க்கத்துக்கு போயிருவாங்கிறீங்க லாயிலா இல்லா சொல்லிட்டான் ஆனால் திருடுறான் லாய்லா இல்லா சொல்லிட்டான் விசாரம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேங்கிறாரு அபூதர் சொல்கிறாரு குலுத்து ஓ ஜனா ஓ இன்சரக் அவன் விச்சாரம் செய்தான் திருடினாலுமா நாளுமா அப்படின்னோன்னா காலை ரசூல்லா சொல்கிறாங்க ஒயின்சனா ஒயின்சர் ஆமா திருடி தான் விசாரம் செஞ்சார் இது அவருக்கு வந்து ஏற்றுக்கிற முடியல திருப்பி கேட்குறாரு ரசூல்லாக்கு நம்ம சொன்ன விலங்குல பிள்ளை இருக்குது நம்ம கேள்வி காதல் உள்ளவோம் வேறு என்னவோ சொல்கிறாரு தெரியுது அப்படி நினைத்து கொண்டு கொடுத்து நான் திருப்பி கேட்டேன் ஒயின்சனா ஒயின்சரக்க என்னங்க விச்சாரம் செஞ்சாலும் திருடினாலுமா அதுக்குமா சொல்கிறீங்க அப்படின்னு திருப்பி கேட்குறாரு காலை ரசூர்லா சொல்கிறாங்க ஒயின்சனாக ஒய் ஆமாப்பா நான் விலங்கி தான் சொல்கிறேன் ஒயின்சனா ஒயின் சரக்கை அவன் விச்சாரம் செஞ்சாலும் திருடி நாள்தான்னு சொல்லிடுறாங்க மறுபடியும் விட மாட்டேங்கிறாரு இதுக்கு எப்படி இப்படி இப்படி வேலை செஞ்சா எப்படி இல்லை சொர்க்கத்துக்கும் போவான்னு நினச்சிக்கிட்டு மர கேட்குறாரு கொடுத்து நான் மீண்டும் கேட்குறேன் ஒயின்சனா ஒயின் சரக் அவன் திருடி நாள் விச்சாரம் செஞ்சாலுமா அப்படின்ன உடனே அப்போ சொல்கிறாங்க ஒயின் சரக் தான் ஆமாப்பா திருநாள் தான் இந்த லாய் லாயில் சொல்லிட்டான்னு சொன்னால் அவன் வந்து சொர்க்கத்துக்கு போயிடு தான் செய்வான் அப்படிங்கிறாங்க அப்போ இதை சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா இதை இவர் யார்த்தையும் சொல்ல மாட்டேங்கிறார் இந்த ஹதீஸை அவர் அறிஞ்சிட்டு என்ன செய்கிறாரு இதை போய் நம்ம மக்கள்கிட்ட சொன்னோம்னு சொன்னால் எல்லாமே திருட ஆரம்பிச்சுருவாங்க இவர் ஒன்றும் ஒரு அமலை இல்லாமல் போயிருமே அப்படின்னு இவர் விலங்கு நாளை சொல்லும் போதே இவருக்கு உடன்பாடு இல்லை ரசூர்லா சொல்லும் போதே மூணு தடவை திருப்பி திருப்பி கேட்குறாரு அதுக்கப்புறம் ரசூல்லா சொன்ன உடனே இவர் என்ன செய்கிறார் அபுதர் வந்து யாருக்கும் அறிவிக்கலை அவருக்குள்ளே வச்சுக்கிட்டார் அப்புறம் யோசிச்சு பார்த்துருக்காரு நம்ம மார்க்கத்தை மறைச்ச குற்றம் இப்படி மோத்தா போயிட்டோம்னா இந்த செய்தி உலகத்துக்கு தெரியாமல் போயிருமே பாவி நினைச்சிட்டு நினச்சிட்டு கடைசி காலத்தில் அந்த நான் மார்க்கத்தை மறைத்த குற்றம் வரக்கூடாது என்பதற்காக இதை மக்களுக்கு அறிவிக்கலானார் அபுதர் பின்னாடி இதை சொல்லிட்டார் அப்போ இதில் என்ன வருது இந்த மூத்து நேரத்தில் சொல்றார் மூத்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி அது சொன்னாங்க நான் பயந்து சொல்லாமல் இருந்தேன் மார்க்கத்தை மறைச்ச குற்ற சுற்றுலா சொன்ன சொல்லித்தான் ஆகணும் அதில் வந்து நமக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளவு செய்தி இதில் வருது புகாரில் ஐயாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழாவது வருது இது என்ன வருதுன்னு கேட்டால் அதாவது லாயில் ஆயில் அல்லா கரெக்டாக சொல்லிட்டான்னு சொன்னான் அவன் வந்து என்ன செஞ்சாலும் சரி அவன் சொர்க்கத்துக்கு போகிறது கொஞ்சம் தண்டனை அனுபவிச்சிட்டு போனாலும் போவான் மன்னிக்காட்டி அல்ல மன்னிச்சிட்டான்னு சொன்னால் நேரம் கூட போயிடுவான் அந்த தவறுகளை மன்னித்து விட்டால் டைரெக்டாக சொர்க்கத்துக்கு போயிடுவான் மன்னிக்கலைன்னு சொன்னால் அது எவ்வளவுக்கு தண்டனை நல்லா வச்சுருக்கிறானோ தொழுவலையா இவ்வளோ தண்டனை நோம்போக்கில இவ்வளோ தண்டனை விபச்சாரமாக இவ்வளோ தண்டனை திரு ஏதோ கணக்கு வச்சுருப்பான் அல்ல அவன் விரும்பிய தண்டனை கொடுத்து விட்டு அப்புறம் சொர்க்கத்துக்கு போயிடும் சொருக்கத்துக்கு கன்ஃபார்ம் இல்லல்லா சொன்னால் சொர்க்கம் செல்வான்னு ரசோல்லா சொல்லிட்டாங்களே அப்படின்னா இவங்க முசிறிக்கு ஆகிட்டான்னா இப்படி சொர்க்கத்துக்கு போவான் இந்த முதல் உள்ள கருத்து பிரகாரம் தொல்வாடி காஃபி இருங்க காஃபி இருந்தால் சொர்க்கு போக மாட்டான் ஆனால் சொல்லியிருக்கிறான் இல்லை சொன்னால் சொர்க்கத்துக்கு போயிடுவான்னு வருது என்ன செஞ்சாலும் போயிடுவான்னு வருது இது அங்கே முரணா நிற்கிது இதுக்கு அதுக்கு மேட்ச் ஆகல அதே மாதிரி வந்து மாதிரி ஒன்று ஜபால் ரசோல்லா சொல்றாங்க மண் அக்கையல்லாக லாயு சிறுக்கு பில்லாகி செய்யன் அல்லாஹ்வுக்கு சிறுக்கு வைக்காமல் ஒருத்தன் வந்து அல்லாவை சந்தித்தால் தகலல் ஜன்னான் சொர்க்குது போயிடுவோம் சிறுக்கு வைக்காமல் இருக்கிற மட்டும் தான் தாபிக் அப்படிங்கிறாங்க அப்போ முகாந்து கேட்குறாங்க அஃபலாவு பஷுருன்னாஸ் அல்லாவுடைய தூரை நான் மக்களுக்கு நல்ல செய்தி சொல்லிவிட்டுமா ஜ சந்தோஷம் தானே என்ன செஞ்சாலும் நான் நல்லா பெரிய மகிழ்ச்சி தானுங்க அவர் அப்படி கேட்குறாரு காலை அலாவு பஷுருன்னாஸ் அல்லாவுடைய தூரை மக்களுக்கு நான் வந்து இதை வந்து நற்செய்தியை சொல்லிவிடட்டுமா அப்படிங்கிறாங்க அப்போ காலை ரசுல்லா சொல்கிறாங்க லா இன்னி அகாஃபம் எத்த கிலோ நின்பாடு ப பரப்பி கேட்டதுக்கான சொன்ன நீ பரப்பி விட்றாத அவங்க சோமலாக போயிடுவாங்க அமளே செய்ய மாட்டாங்க அப்புறமேலே என்று ரசுல்லா சொன்னதாக வருகிறது இருந்தாலும் சொல்லிவிட்டார் இவர் இதுலேயும் இவருடைய இன்னொரு அறிவிப்பில் வரேன் இதுக்கு தான் சொன்னார்னு சொல்லி மார்க்கத்தை மறைச்சா பெரிய குற்றம்னு குரானில் வருதை நமக்கு மறைச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அப்படி சொன்ன நினச்சது சொல்லிட்டாருன்னு வருது அது பிரச்சனை இல்லை பெண்ணெண்டு கேட்டால் அல்லாவுக்கு இணை கற்பிக்காத நிலையில் ஒருத்தன் மூத்தா போனால் அவன் சொர்க்கம் செல்லுவான் என்றால் காஃபீ ரிலே அர்த்தம் சிறுக்கு வைக்காமல் இருக்கிறான் அவன் தொழாட்டாலும் சரி நோன் வைக்காட்டாலும் சரி தக்காத்து கொடுக்காட்டாலும் சரி அஜிக்கு போகட்டாலும் சரி சிரக்கு வைக்கல அல்லது சிறுக்கு மற்ற மற்ற பாவங்கள் குடிக்கிறாங்க என்ன வேணாலும் செஞ்சாலும் சரி சிர்கு வைக்காம இருந்தானே ஆனால் தகலல் ஜன்னா சொர்க்கத்துக்கு போயிடுவாங்கிறாங்க அப்போ இவர் நற்செய்தி சொல்லட்டுமான்னு கேட்கும்போது கூட என்ன சொல்லாது அது மறுக்கல நற்செய்தி மெசேஜே மறுக்கலை கரெக்டு தான் நீ பாட்டு பரவாயில்ல சொல்லி விட்டுறது ஆளாளுக்கு அவங்க இபாதத்துல வந்து ஈடுபாடு இல்லாமல் போயிடுவாங்கன்னு சொல்லி அதுக்காக மறுத்தாங்களே தவிர மெசேஜை மறுக்கலை இது வந்து புகாரில் நூற்றி இருபத்தி ஒம்பதாவது தீசாக இது இருக்குது இது இதுக்கு மேசே பாருங்கள் தொழுகை விட்டால் காஃபிர்னு வருது இங்கே செருக்கு வைக்காட்டி அவன் என்ன செஞ்சாலும் காஃபீ இல்லைன்னு வருது காஃபீருக்கு சொர்க்கம் கிடையாது நான் சொர்க்கத்துக்கு போயிடுவான்னு சொன்னாலேயே பிந்தி போயிடுவான்னு சொன்னாலே கூட அவன் காஃபிர்னு அர்த்தம் காஃபிருக்கு காஃபீ எப்பவுமே கிடையாது அப்போ அந்த இதுக்கு மொத்தமாக வருது அதுக்கப்புறம் வந்து திருமதி இதுவும் சரியான திசு தான் திருமதியில் ஒரு ஹதீஸ் ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தொம்போது நம்பர்கள் வித்தியாசப்படலாம் புகாரில் மட்டும்தான் நம்பர் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அதில் என்ன வருதுன்னு கேட்டால் அது சூசலாக சொல்கிறாங்க மக்கள்லாம் கூடியிருப்பாங்களாம் கூடியிருக்கும் பொழுது ஒரு மனுஷன் நல்லா தனியாக கூப்பிடுவானா கூப்பிட்டு என்ன செய்வான்னா தொண்ணூற்றி ஒம்பது ஏடுகளை பிரித்து காட்டு தொண்ணூற்றி ஏடு ஏடை அடுப்பானா எடுத்தால் ஒவ்வொரு ஏடும் கண்ணு கட்டிய தூரத்துக்கு பெருசாக இருக்குமா ஒரு அடி ரெண்டு அடி தூரம் கிடையாது கண் எவ்வளோக்கு போகும் அவ்வளோ பெரிய ஏடுகளை எடுத்து காட்டி இதில் எல்லாம் எழு இது மாதிரி தொண்ணூற்றொம்பது ஒரு ஏடு வந்து கண்ணு கேட்டன தூரம் வரைக்கும் பெருசாக இருக்கும் அந்த மாதிரி எத்தனை ஏடு தொண்ணூற்றொம்பது ஏடு இந்த தொண்ணூற்றொம்பது ஏடுகளையும் காட்டி எல்லாருமே செய்வான்ண்டு கேட்டால் அது துன்கிறு மின்ஹாதா செய்யன் ஏன்பா இதில் எதையாவது நீ மறுக்கிறியா இந்த தொண்ணூற்றொம்பது ஏட்டில் நீ செஞ்ச அக்கிரமங்கள்லாம் எழுதியிருக்குது இதெல்லாம் எதாவது மறுக்கிறியா அவனுடைய செயல்களுடைய பதிவேடு தான் அது ஒன்று ஒன்று கண் பார்வை படுற அளவுக்கு தொண்ணூத்தொம்பது ஏழு அவன் என்ன அந்த அளமக கத்த பத்தியல் ஹாஃபிதும் அல்லது என்னுடைய எழுத்தர்கள் உனக்கு அநியாயம் செஞ்சுட்டாங்களா நீ ஏதாவது மறுக்கிறியா அல்ல இந்த கிராமன் காத்து பின் இருக்காங்களா எழுதுறவங்க தான் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க உன்னை அநியாயம் பண்ணிட்டாங்களான்னு அவன்கிட்ட எல்லாம் கேட்பான் அந்த மனுஷன் அவன் என்ன செய்வான் லா அப்படி இல்லை யாரபி கரெக்டு தான் அது அப்போ எல்லாம் திருப்பி கேட்டான் அவ்வளக்க உதிரும் இவ்வளோ செஞ்சிருக்கிறிய இது செஞ்சதற்கு ஏதாவது நியாயமான காரணம் ஏதாவது அவன்ட்ட இருக்குதா ஏதாவது இதனால் தப்பு செஞ்சிட்டேன் அதனால் எதாவது இருக்கான்னு கேட்பான் உதிர் இருக்கான்னு கேட்பான் அப்போ அவன் லாய் அப்படி அதெல்லாம் இல்லை நான் தப்பு தான் செஞ்சிட்டேன் சமாதானம்லாம் சொல்ல இயலாது அப்படின்னு நான் மறுத்துடுவான் அப்போ அல்ல சொல்லுவானா இல்லை இந்நிலை ஐந்தனா ஹசனத்தன் என்னிடத்தில் உன் கணக்கில் ஒரு நன்மை இருக்கிறது நீ இல்லைங்கிற ஒரு நன்மை உன் கணக்கில் ஒன்று இருக்கிறப்ப ஒரே ஒரு நன்மை இருக்கிறது அதுக்கு நான் அநீதி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துண்டு சீத்தை எடுக்க சொல்லுவானா அவன் சீட்டு இதெல்லாம் வந்து மயில் கணக்கு உள்ள ஏடு ஒரு பேப்பர் எடுத்துக்காட்டி இங்கே வார் இந்த இது ஒன்று இருக்குது ஒரு கணக்கு உங்கள் கணக்கில் வரவாயிருக்குது அதில் என்ன இருக்குன்னு கேட்டால் அசரத் அல்லாஹிலாஹில் எல்லாம் வசத அன்ன முகமது அண்ணன் அப்துஹூ வர அவ்வளோதான் இருக்கும் இதை இதை நீங்கள் கரெக்டாக இருந்திருக்கிற இந்த லாயிலாஹில் அல்லாங்கிற கொள்கைலையும் முகமது ரசுல்லா குழும் கரெக்டாக இருந்திருக்க பாரு அது மட்டும் ஒரு நன்மைன்னு ஒன்று இருக்குது பாக்கி ஒன்றுமே நீ நல்லா செய்யலை எல்லாம் ஏடு மயில் கணக்கான ஏடுகளில் பாவம் இது ஒன்று தான் பயிருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அவன் அவங்க கேட்பானா அல்லாவே இந்த இந்த ஒரு சீட்டு இந்த தொண்ணூற்றொம்போது ஏட்டுக்கு எப்படி நிகராவும் இதை கொண்டு நான் என்ன செய்யறது அவன் கேட்பானான் இது இன்னொரு சீட்டு நீ தொண்ணூற்றொம்போது ஏடுகளை விரிச்சு காட்டியிருக்கிற இதுக்கு எப்படி மேட்ச் ஆகுண்டவுன்னே அல்லா என்ன செய்வான் அதை அந்த தொண்ணூற்றம்போது ஏட்டையும் ஒரு தட்டில் வச்சு இந்த ஒரு சீட்டையும் ஒரு தட்டில் வைப்பான் இது கணத்து விடும் இது நெஞ்சினேன் அதை மிஞ்சிடும் மிஞ்சினவுனே ஏன்னு கேட்டால் அல்லாவுடைய கரெக்டாக அவன் இருக்கிறான்ல அதுக்கு கூட எதுவும் ஆகாது என்று சொல்லி கோடா அனுப்பி விட்டுருவான் முடி செஞ்சுருக்கிறான் எல்லாமே பாவம் அப்போ அது எப்படின்னா கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் ஒவ்வொரு ஏடும் இருக்குது தொண்ணூற்றி ஏடு இருக்குது அவன் கருணையான என்ன பண்ணுறான்னு கேட்டால் இதில் அவன் கரெக்டாக இருக்கும் முகமது ரசா கரெக்டாக இருந்தான் கொள்கையில் கரெக்டாக இருந்தான் என்று அல்லா என்ன செய்கிறான் அவனை வந்து சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான்னு சொல்லிட்டு இது திருமதியில் உள்ள ஹதீஸ் இருக்குது அப்போ இதில் என்ன வழங்குதுன்னு கேட்டால் இதில் தொழுகை இருக்குது தானே செய்யும் இது ஒன்று தானே இருக்குது இது ஒன்று தான் இருக்கின்ற என்ன அர்த்தம் தொழுகை இல்லைன்ற அர்த்தம் நோம்பு இல்லை அர்த்தம் ஜக்காயத்து இல்லைன்ற அர்த்தம் ஒன்றுமே இல்லையே ஒன்றுமே இல்லாமல் போயிடறான சொர்க்கத்துக்கு அப்போ காஃபி லாயிருவாங்கிற அந்த விஷயம் வந்து இந்த விஷய தொடமுரணாக இருக்குது இதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது அதுக்கப்புறம் முசனத் அகமதுலேயும் சரியான அதிஸ் தான் அப்போ என்ன வருதுன்னு கேட்டால் அல் ஹசனத்து இப்போ அம்சாலிகா நன்மையை ஒருத்தன் செஞ்சான்னு சொன்னால் ஒன்றுக்கு பற்றா கொடுப்பேன் அப்படி நல்லா சொல்கிறேன் நான் ஒ விவாகிதா தீமையை செஞ்சான்னு கேட்டால் ஒன்றுக்கு ஒன்று தான் அவள் வாக்குப்பீடு இல்லாட்டி மன்னிக்கவும் செஞ்சுருவேன் தீமையை செஞ்சால் ஒரு தீமைக்கு ஒன்று அது கூட இல்லாமல் வாங்கிக்கிடுவேன் என்று நல்லா சொல்லிடுவான் உலவு லக்கீ தனியை இருந்து கத்தாயா இந்த பூமி நிறைய பாவங்களோடு நீ என்னை சந்திக்க வந்து மாலம் துசிறிக்கு பி எனக்கு இணை கற்பிக்காமல் பூமி நிறைய இந்த பூமி அளவுக்கு பாவம் இந்த பூமி அளவுக்குனால் என்ன கணக்கு இந்த தொண்ணூத்தொம்பது எட்டனோட பெருசு இந்த பூமி அளவுக்கு பெரிய பாவத்தை மூட்டை சுமந்துக்கிட்டு வர்ற அப்படி நீ என் இடத்துல வந்தாயானால் லக்கீ துக்கபி குராபிகா மகவீரா நான் பூமி நிறைய மன்னிப்போடு உன்னை சந்திப்பேன் நீ பூமி நிறைய பாவத்தோடு என்னையை சந்தித்தால் பூமி நிறையும் அளவுக்கு மன்னிப்போடு உன்னை நான் சந்திப்பேன் என்று எல்லாம் சொல்லிடுறான் அப்போ இது என்ன வழங்குதுன்னு கேட்டால் இப்போ மன்னிப்பு என்பது அவனுடைய மன்னிப்பு எல்லாத்தையும் மிஞ்சினது ஆனால் இவன்ட்டு என்ன இருக்குது ஒன்றுமே இல்லை செருக்கு வைக்காமடுறான் அவ்வளோதான் சிறுக்கு வைக்காமல் சில அமல்களை செய்யுதுன்னு அங்கே வரல சிறுக்கு வைக்காமல் மட்டும் நீ வர்ற பாவம் உழவு பெரிய பூமி அளவுக்கு பாவம் அப்போ அந்த தொடுகை நோம்பெல்லாம் தான் அடங்கும் தொழுகை விட்டது நோன்பை விட்டது இதெல்லாம் தான் அடங்கும் எல்லாம் பாவம் செஞ்சதெல்லாம் பாவம் அப்படியான ஒரு நிலை நீ வந்தாயானால் நான் பூமி நிறைய மன்னிப்பு கொண்டு வர நீ பூமி நிறைய பாவத்தை கொண்டு வருவே நான் பூமி நிறைய மன்னிப்பு கொண்டு வந்து பேலன்ஸ் ஆகி போயிருவேன் ஒன்றும் ஜெயலலிதா இருக்கப்படாது அப்படி கொண்டு வருவேன் நல்லா சொல்வதாக அந்த அதிசருக்கிறது அப்போ என்ன விளங்குதுன்னு கேட்டால் அந்த தொழுகை விட்டால் காஃபீருங்கிறது இருக்குல்ல அது வந்து அதில் நேரடி அர்த்தத்தில் வரல ஒரு எச்சரிக்கைக்கு சொல்லுவோம்ல அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணுன்னா எதுவும் ஹதீஸ் தான் அதுவும் ஹதீஸ் தான் எதே எவ்வளவு தப்பு செஞ்சாலும் மன்னித்து கடைசியில் சொர்க்கத்துக்கு போயிடுவான் என்பதும் ஹதீஸ் தான் தொழுகை உள்பட நோம்பு உள்பட அப்போ எல்லாத்துக்குமே மன்னித்து எல்லா நாடினால் சரி மன்னிக்காட்டால் கூட சொர்க்கத்துக்கு போயிடுவான் சொர்க்கத்துக்கு போயிடுவான் என்று சொன்னால் காஃபீர் ஆகுமா நரகத்துக்கு போயிட்டு சொர்க்கத்துக்கு போயிட்டோம் நரகத்தை அனுபவிச்சிருக்கூட சொர்க்கத்துக்கு போட்டான் காஃபி சொர்க்கத்துக்கு போக முடியாத இவன் சொர்க்கத்துக்கு போயிடுறானே அப்போ நேரடியாக அவன் சொர்க்கத்துக்கு போனாலும் அப்போ அந்த தொழுகையை விட்டதுக்கு அவன் காஃபி ஆகலை தண்டனை அனுபவிச்சுட்டு போனாலும் தண்டனை அனுபவிச்சு பாவாண்டு ஆகுதுவிர காஃபி ராவலவன் அப்போ காஃபி ராகி அர்த்தத்தில் அதை செய்ய முடியாதுன்னு இதெல்லாம் காட்டுது அப்போ எப்படி நம்ம இதை வழங்கி கொள்வது என்றால் இந்த காபிருங்கிற வார்த்தை வந்து நேரடி அர்த்தத்தில் வருது அதே நேரத்தில் வந்துட்டு ஒரு இலக்கியமான அர்த்தம் இருக்கல நன்றி கட்டமை கஃபரங்கிற வார்த்தைக்கு நன்றி கட்டமுங்கிற அர்த்தமும் இருக்கிறது நன்றிகள் அல்லாவுக்கு தொழில் நன்றி தானே எப்படின்னு கேட்டால் இப்படி ஒன்று வருது வைங்களேன் புகாரில் வந்து ஒரு அதிசயம் இருக்குது லா தருகப்போ ஆபாயிக்கும் உங்களுடைய தந்தைமார்களை புறக்கணிச்சிடாதீங்க உங்கள் வாப்பா கார் வாப்பாவாக இருக்கும்போது அவரால் வாப்பான்னு சொல்ல மாட்டேன்னா அப்படிங்கக்கூடாது அவர் என்னவா இருந்தாலும் வாப்பா அவர் தான் வாப்பா ஒரு மனிதனுக்கு தந்தைன்னு ஒருத்தர் வந்துட்டா அவர் காஃபிரா இருந்தாலும் சரி வழிகட்டவராக இருந்தாலும் சரி கொடுங்கோலனா இருந்தாலும் சரி அதை மாறுமா அது வந்து அல்லாஹ் ஏற்படுத்தின உறவு அதை நீங்க புறக்கணிச்சிடாதீங்க புறக்கணிக்கிறானோ குஃபருன் அது காஃபிர் அவன் காஃபி வருது ஒருத்தன் வந்து அப்பனை வந்து எப்பனே இல்லைங்கிறான் காஃபிரா அந்த அர்த்தம் அதுக்கு இங்கேயும் தான் வருது இந்த குஃபுருங்கிற வார்த்தை வந்த உடனே மெனிஞ்ச கூடாது காஃபிரு அந்த அந்த இஸ்லாமிய வட்டத்தில் சேர்க்கக்கூடாது கூடாது அந்த அர்த்தம் வைப்பதாக இருந்தால் இதுக்கு என்ன அர்த்தம் வைக்கிறது தகப்பனை ஒருத்தர் என்ன செய்யறான் நீ என் அப்பனே இல்லைன்ட்டான் கோவத்தில் சண்டையில் வாப்பாக்க போனது சண்டை என்ன செஞ்சுட்டான் இன்னுமே நீ எனக்கு அப்பா இல்லைன்ட்டான் இவன் காஃபி வருது காஃபின்னா என்ன அர்த்தம் காஃபீரான் இவன் அப்பா இல்லைன்னு சொன்னால் குற்றம் அது ஒரு விஷயம் அதனால இவனை இவனுக்கு என்ன சொல்லிக்க மாட்டீங்களா இவனுக்கு வந்து அர்த்தம் சாப்பிட மாட்டீங்களா இவனை இவனுக்கு தான் இந்த காஃபி வார்த்தை வருது இதுக்கு என்ன வியாக்கியானம் செய்வாங்க இது வந்து நன்றி கேட்ட அவன் தானே பெத்து வளர்த்துருக்குறான் நன்றி கெட்டு போய் மறுக்கிறேடான் அந்த அர்த்தம் தான் இருக்குது தவிர இது வந்து அந்த இந்த இறை மறுப்புன்ற அர்த்தம் இருக்குது அந்த குஃபுரு கிடையாது குஃபுருக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது அப்படி அர்த்தத்தில் அதிசயில் வருதுன்னு சொல்லி வியாக்கியானம் கொடுக்குறாங்க இது அங்கேயும் கொடுங்க இந்த இடத்துல கொடுக்குற வியாக்கியானத்து மாதிரி அங்கேயும் கொடுக்குறோம் நம்மளை ஊழல் அதிசய எதிராக வந்திருக்குல்ல அப்போ காஃபி ஆயிரம் என்ன அர்த்தம்னு கேட்டால் நன்றி கெட்டவன் அது ஒரு கெட்ட செயல் அது துரோகம் அல்லாவுக்கு செய்கிற துரோகம் அது தொழுகை விடக்கூடாது அப்படி சொல்லலாமே தவிர இஸ்லாத்தை விட்டு வெளியேறிட்டானுங்கிற அர்த்தத்தில் சொல்லவே கூடாது சொன்னால் இதெல்லாம் இது இந்த அதிசயில் என்ன செய்கிறது அல்லாவுடைய மன்னிப்புடைய வாசலெலாம் என்ன எப்படி நம்ம அடைக்கிறது அப்படிங்கிற ஒரு அர்த்தம்னு பார்த்துக்கணும் அதே மாதிரி வந்து ரெண்டு விஷயம் மனிதர்கள் செய்கிறாங்க முஸ்லீமில் வரக்கூடிய இது அந்த ரெண்டுமே வந்து குஃபுராக இருக்கிறது ஒன்று என்னன்னு கேட்டால் பரம்பரையை வந்து குத்தி காட்டுறது ஒரு மனுஷன் செஞ்ச செயலை பற்றி குத்தி காட்டினா அது விமர்சனம்னு எடுத்துக்கொள்ளலாம் அதுவும் தப்பு தான் அதன் நேரத்தில் அவன் பரம்பரையில் இவனாக ஒன்று செஞ்சிருப்பான் அதை வந்து இவனோட சேர்க்குறது இவனுடைய முப்பாட்டம் காலத்தில் வந்து எங்களுக்கு நீ கோழி திருநாள் தான் அந்த பரம்பரை தான் நடாங்கிறது கோழி அவன் பாட்டம் திருநாள் இவன் என்ன செய்வான் ஏதோ ஒன்று செஞ்சிருப்பான்னு வைங்களேன் அல்ல உங்கள் தாத்தா வந்து யாரை பொம்பளை எடுத்து ஓடிருப்பாரு நீங்கள் தெரியாத குழா அப்படிங்கிறது இவனை செஞ்சாத ஒரு மனுஷனை குறை சொல்லும் பொழுது அவனுடைய செயலை சொல்லணுமே தவிர அவன் பாட்டன் முப்பாட்டம் ஏதாவது செஞ்சிருப்பானே அதை வைத்து இவனை குறை சொல்வது என்பது குஃபுரு இது குஃபுரா இது குஃப்ருன்னா அவங்க சொல்லுவாங்களா குஃபுருனா இறை மறுப்பா நிரந்தர நரகமா இது மன்னிப்பை இல்லையா இதுக்கு அப்போ ரசூலாக என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ரெண்டு விஷயம் இருக்கிறது அந்த ரெண்டுமே குஃபுரு ஒன்று என்ன பரம்பரையில் வந்து குத்தி கா பரம்பரையை சொல்லி குத்தி காட்டுறது பாரம்பரியத்தை சொல்லி குத்தி காட்டுறது இன்னொன்று ஒன்று நியாகத்தாளல் மையத்து மையத்துக்கு ஒப்பாரி வைக்கிறது ஒரு பொணம் ஒரு ஆள் இறந்துட்டோன்னா நெஞ்சில் அழுகுறாங்கல்ல ஒப்பாரி வச்சு அழுகுறாங்கல்ல இது குஃபுருன்னு வருது அப்போ ஒப்பாரி வச்சாலலாம் காப்பீரா அப்போ ஒப்பாரி வச்சா அவங்களுக்கு ஜெனாக தொழிக்க மாட்டிங்களா பொப்பாரி வச்சா அவங்க அர்த்தம் சாப்பிட மாட்டீங்களா ஒப்பாரி வச்சா முஸ்லீம் கபிருசால அவங்களை அடக்கம் குறித்து வச்சுட்டு அடக்கம் செய்ய மாட்டீங்களா இது தானே வருது அப்போ குஃபுருன்னு வர்ற இடத்துல அந்த அர்த்தம் தான் செய்ய வேண்டு பிடிவாதம் எல்லாத்துக்கும் பிடிச்சிடக்கூடாது அந்த ஷிர்கு குஃபுருக்கும் ஒரு யதார்த்தமான அர்த்தம் இருக்குது அது வந்து தான் செய்யலாம் அல்லாவுடைய இடத்துல அடுத்த வச்சானே வச்சானையானால் அது ஷர்க்குன்னு சொல்லுங்க அல்லாவே இல்லைன்னு மறுத்தானே ஆனால் குஃப்ருன்னு சொல்லுங்க வேற வேற தவறுகளுக்கு அந்த வார்த்தை சொல்லப்படுமையானால் நன்றி கெட்ட தனம் இது நன்றி மறந்த ஒரு செயல் இப்படின்னு ஒரு அர்த்தமா எடுத்துக்கிறனுமே தவிர கூஃன்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது கூடாது என்பதற்கு இந்த முஸ்லீமில் வர்ற இந்த ஹதீஸ்லாம் இருக்கு ஆதாரமா இருக்குது அதே மாதிரி வந்து பெண்கள் நரகத்துல பார்க்கும்போது ரசூல் என்ன செய்வாங்கன்னு கேட்டா நரகத்துல அதிகமா இருப்பாங்கல்ல அதிகம் நாங்கள் மட்டும் அதிகமா இருக்கணும் என்று ஒரு பெண்மணி கேட்பாங்க அப்ப ரசூல் என்ன செய்வாங்கன்னா துக் சிறுநல் யானை நீங்க ரொம்ப சாபம் போடுறீங்க ஓ தக்ஃபுர்னல் அசீர கணவனுக்கு நீங்க காஃபிரா இருக்கிறீங்க நன்றி கேட்டு இருக்கு வார்த்தை போடுறாங்க தக்பூர்னல் அசீர கணவனுக்கு நீங்கள் நன்றி மறக்கிறீர்கள் நன்றி மறக்கிறதுக்கு என்ன வார்த்தையை போடுறாங்கன்னா த குஃபுருண்ணே குஃபுரு கணவனுக்கு காஃபிரா இருக்கிறீங்கங்குறாங்க அப்போ இந்த காஃபிருங்கிற வார்த்தைக்கு அந்த மார்க்கத்தில் ஒரு அர்த்தம் இருக்குது அந்த அர்த்தம் எல்லா இடத்துலையும் கொடுத்துறக்கூடாது அந்த அல்லாவ மறக்கிற மாதிரி வந்தால் அல்லாவது குல்லாவுதுங்கிறான் அவனை காஃபிர்னு சொல்லிட்டு போங்க அல்லா சொன்னாலும் கேட்க முடியாடாங்கிறான் அவனை காஃபின்னு சொல்லுவோம் நான் அல்லாத வணங்குவோம் அவரே வணங்குனாங்கிறான் அவனுக்கு சரின்னு சொல்லுங்க இப்படி இல்லாமல் சில கட்டளைகளை மீற்கிறான் சில பாவங்களை செய்கிறான் சில வணக்கத்தை விடுகிறான் இதுக்கெல்லாம் காஃபியர் சொல்லக்கூடாது வேற அர்த்தம் அது அதுவும் குற்றம் தான் அது குற்றம் அது அவன் செஞ்சிருக்கக்கூடாது ஆனால் நிரந்தர நரகம் ஆயிருமா அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்யணும் இது தொழுகை விட்டவன் காஃபியரான்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கல் இருக்கிறது அந்த ஆதாரங்கள்லாம் போட்டு இருக்கிறது அந்த ஆர்டிக்கல் உங்களுக்கு நைட் அன்ஷாரில் அதை போட்டு விட்டுருவோம்